மரங்கள் அமைதியாக இருந்தாலும் காற்று சும்மா விடுவதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி உண்டு. இப்போ மரமே கம்முன்னு இருக்குது, இந்த காற்று தான் வந்து அந்த மரத்தை வந்து சீட்டி விட்டு போகுது, அசைக்கி விட்டு போகுது, ஆட்டி விட்டு போகுது, இப்படி எது வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி கதையாக SuchiLeaks சில வருடங்களுக்கு முன் பரபரப்பாக பேசப்பட்ட சுசித்ராவின் SuchiLeaks இப்போ சில மாதங்களுக்கு முன் வந்து ஒரு பெரிய பூகம்பத்தையே இந்த தமிழ் சினிமாவில் அப்படி அப்படி வந்து பரபரப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு ஹீரோவாக சொல்லி அது ஒரு கிட்டத்தட்ட பெரிய வைரல் கண்டென்ட்டாக மாறி வந்து சில சேனல்களுக்கெல்லாம் அந்த வீடியோவெல்லாம் தூக்க வச்சு என்னென்னவோ நடந்தது. அப்புறம் கடைசியில் வந்து நான் இனிமேல் எந்த சேனலுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சுசித்ரான்ற அந்த மரம் வந்து அப்படி சும்மா இருந்த பிறகு இந்த காற்று சும்மா இல்லை பிறகு எந்த காற்று அசைக்கி விட்டுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையாக பேச ஆரம்பிச்சல மறுபடியும் பரபரப்பான கண்டென்ட்டை, கான்ட்ரவர்சியான கண்டென்ட்டை சுசித்ரா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கையில அப்படின்றத. அதுவும் குறிப்பா ஒரு கவிஞர் மீது அப்படியே நேரடியா டைரக்டா அப்படியே ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த தாக்குதல் சோசியல் மீடியாவில பரவலா போயிட்டு இருக்கு. ஏற்கனவே அவர் மேல வந்து ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. இது பெரும் பரபரப்பா அடிக்கிட்டு இருக்கு. சரி, சுசித்ரா என்னதான் பேசுறாரு? இவங்க பேசுறதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எங்க இண்டஸ்ட்ரியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதுக்கு நடந்த சம்பவங்களை நான் சொல்றேன் கேளுங்க, நான் டைரக்டா பேரோட சொல்றேன் அப்படின்றாங்க. ரைட், அதையும் பார்ப்போம் நம்ம. இப்போ சுசித்ராவுடைய இன்டர்வியூ ஒரு 2-3 இன்டர்வியூ நான் பார்த்தப்போ அதிலிருந்து சில விஷயங்களை சாராம்சம் அவங்க பேசுனதுல வந்து இது தப்பா ரைட்டா, இதில் நியாயம் இருக்குதா இல்லையா, அதை தாண்டி அவங்க சொல்றது உண்மையா பொய்யா, அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு விளக்கம் அளிப்பாங்களா அளிக்க மாட்டார்களா, அதெல்லாம் விடுங்க. வந்து உட்காந்து ஒரு கேமரா முன்னாடி நடந்த சம்பவங்களை தேதி நேரம் மட்டும் சொல்லியே கண்டி யார் நபர் என்ன இது எல்லாத்தையும் வந்து வைக்கிறாங்க. என் கூட நான் ஒரு சினிமா நண்பர்கிட்ட கூட பேசியிருக்கும் போது கேட்டேன் வந்து, ஏங்க சுசித்ரா இப்ப டேரிங்கா வந்து ஒவ்வொரு பேரா சொல்லி இதுக்கு முன்னாடி வந்து சொன்னப்பெல்லாம் யாரும் ஒன்றும் ரியாக்டே பண்ணலையே, வந்து ஒன்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும், இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து ஒரு அதற்கான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கணும், எதுவுமே இல்லையே அப்படின்னா இந்த விஷயத்துக்கு ஏதாவது எதிர்ப்போ விளக்கமோ எது கொடுத்தாலும் வந்து உள்ள போயிட்டு அதை தொட்டோம்னா நாமளும் உள்ள இருக்குன்ற மாதிரி ஆயிடும், அதனால நமக்கு எதுக்கு வம்புன்னு கடந்து போயிட்டாங்களோ என்னவோன்னு அவர் சொன்னாரு. ஒரு விதத்தில் அது நியாயம் தான் இருக்குது. இவங்க சுசித்ரா எதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா ஹேமா கமிட்டில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஹேமா கமிட்டியில் வந்து குறிப்பா ஹேமா கமிட்டியில் அமெரிக்காவில் இருந்து சௌமியா அப்படின்னு ஒரு முன்னாள் நடிகை ஒரு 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 புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் கூட அதை பேசியிருந்தேன். நான் அவங்க நடிக்க வந்த காலத்தில் மொத்தமே மலையாளத்துல 3 படம், தமிழ்ல ஒரு படம் பண்ணியிருக்காங்க. தமிழ்ல ஒரு இயக்குனர் பாலியல் ரீதியாக தன்னை துன்புறுத்தியதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து சுசித்ரா என்ன சொல்றாங்க, அந்த சமயத்துல உங்களுக்கு 18 வயசு, நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே, அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த காலத்துல வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க, இதனால ஒரு பயணம் கிடையாது, ஒரு நாள் ஒரு பயணம் கிடையாது. வந்து அவங்களுக்கும் வயசாகி போயிருக்கும், அவங்களுக்கும் இதுவாகி போயிருக்கும், உங்களுக்கு என்ன தீர்வு வரும்னு எனக்கு தெரியலன்னு இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றது வந்து ஒரு ஒரு எல்லாம் தெரிந்த அந்த வயசு தானே, அந்த வயசுல விட்டுட்டு இப்போ வந்து சொல்றீங்க அப்படின்னா நீங்க நிஜமா சொல்றீங்களா பப்ளிசிட்டிக்காக சொல்றீங்களான்னு தெரியல. அந்த நேரத்தில் நீங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம், அந்த நேரத்தில் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாம், அந்த நேரத்தில் அப்பொழுது உள்ள சங்கங்களில் நீங்கள் ஒரு புகார் கொடுத்திருக்கலாம், அல்லது பெண்கள் அமைப்பு பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சங்கங்கள் இவத்துல வந்து நீங்க சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லி, அதுக்கு ஒரு உதாரணமா சுசித்ரா சொல்றது என்னன்னா, நான் இந்த சினிமா ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, பாடகி ஆகிறதுக்கு முன்னாடி, ரேடியோ ஜாக்கி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்தேன். அந்த ஐடி நிறுவனத்துல ஒரு நபர் என்னை வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அவர் நல்லா தப்பா பார்க்குறாருன்னு எனக்கு தெரியும். குறு குறு குருன்னு பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியும். அப்புறம் தொடர்ச்சியாக பார்ப்பாரு. நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். நான் ஒரு சமயத்தில் அவருக்கு வந்து பர்த்டே, எங்கள் வீட்டில் பார்ட்டி ஒன்று வச்சிருக்கிறேன், எல்லாரும் வரணும்னு ஆபீஸே கூப்பிட்டாரு. ஆபீஸே கிளம்பிச்சு நானும் அதில் கிளம்பினேன். கிளம்பினோடனே ஓகே, சரக்கு பார்ட்டி நடந்தது. அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் சாப்பிடாம இருந்தாங்க. அதெல்லாம் நானும் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். கூப்பிட்ட நபர் வந்து தண்ணி அடிச்சிட்டாரு. அடித்த பிறகு என் கையை பிடிச்சாரு. பிடிச்சவொடனே நான் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை, என்னதான் பண்றாரு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணேன். நான் கையை பிடிச்சி கூட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தாரு. போயிட்டே இருந்தேன்னா ஒரு அறைக்குள் கூட்டு போனாரு. ஓகே, இது வரைக்கும் நான் வந்து சத்தம் போடல, எதிர்ப்பு தெரிவிக்கல, கத்தலை, குய்யோ முறையும் எதுவும் பண்ணல. ஓகே, என்ன பண்றாரு பொறுமையாக பார்ப்போம். அப்படியே ஒரு பெட்டில் உட்கார வச்சாரு. நானும் உட்காந்தேன், புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம் இருங்களேன்னு சொல்லிட்டு அப்படி வந்து அந்த அறை கதவை வந்து தாப்பால் போட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏறி வந்துட்டேன் நான். இதை விட வேற என்ன தண்டனை வேணும் அவருக்கு வந்து ஏறி வந்துட்டேன். இந்த எதிர்ப்பை நீங்க எதிர்க்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது சுசித்ரா கேட்குற கேள்வி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க சொல்றது வந்து எல்லா பெண்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இல்லை இல்லைன்னு நான் பேரை சொல்லி சொல்றேன். நிவின் பாலி ஒரு தமிழில் ஒரு படம் நடிக்கிறதுக்காக இங்க வந்திருந்தாரு, சென்னைக்கு வந்திருந்தாரு. சென்னைக்கு வந்திருந்த சமயத்துல ஒரு பார்ட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த பார்ட்டியில் நிவின் பாலி கலந்துகிட்டாரு. கலந்துகிட்ட போது அந்த பார்ட்டியில ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தாரு. அவரை சில பெண்கள் போய் சீண்டினாங்க. அப்ப வந்து அவரு அதுக்கெல்லாம் மசியில, அவர் வந்து ஒண்ணும் இல்லை, அதை அவாய்ட் பண்றாரு. அவர் வேணான்ட்டு அவாய்ட் பண்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அதில் ஒரு பெண் அவருடைய ஆண்மையை ஒரு கேலி செய்யற மாதிரி, கிண்டல் பண்ற மாதிரி அடுத்த விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கும் அவர் மசிஞ்சு கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு 2 பெண்கள் வந்து அவரை திட்டிட்டு போறாங்க. இப்ப என்ன சொல்லுவீங்க இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான் வந்து. நீங்க வந்து பெண்கள் மீது தானே சொல்றீங்க, ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இப்ப வந்து அவர் மறுக்கிறாருன்னு உடனே அவருடைய ஆண்மையை கேலி பண்றீங்க, இன்னும் மறுக்கிறாருன்னு உடனே திட்டுறீங்க. இப்ப பெண்கள் மேலதான் தவறு இருக்கு. நீங்க திட்டமிட்டு தானே வந்திருக்கீங்க. நிவின் பாலியை நீங்க தானே வந்து ஸ்போர்ட்ஸ் பண்றீங்க. இது நிவின் பாலி சொன்னா என்ன ஆகும்? ஆனா சொல்லல, ஏன்னா அவர் ஆம்பளை. இது அடுத்தது வந்து நடிகர் ஜீவா என்கிட்ட சொல்லியிருக்காரு. யாரு? சுச்சி சொல்றது வந்து, நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுப்பாளினி, இவங்களை பார்த்தாலே எனக்கு பயம் வந்துடும். யாரு? ஜீவா சொல்ற, பார்த்தாலே பயம் வந்துடும். ஒரு தடவை ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல பார்த்துட்டு அவசர அவசரமா நான் போய் ரெஸ்ட் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். அவங்க எப்போ போவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. இதனுடைய அர்த்தம் என்னன்னு அவங்க முழுமையா சொல்லலை, உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். சுசிதா கேட்கறதுல ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒவ்வொரு இதுவா பேச ஆரம்பிச்சாச்சு, பேசிட்டு வராங்க. இந்த விஷயம் கூட சொல்லியிருக்காங்க வந்து, நீங்க மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து சொல்லி திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்குங்க. ரீமா கல்லிங்கல் அப்படின்ற ஒரு நடிகை வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு மது விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எனக்கும் அழைப்பு வந்தது, நான் போகலை அப்படின்னு ஒரு இதில் சொன்ன உடனே இப்போ என்னன்னா ரீமா கல்லிங்கல் ஹேமா கமிட்டியில் அது சம்பந்தமாக சுசி மீது ஒரு புகார் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். சுசித்ரா என்ன சொன்னாங்க, என்னங்க வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது எல்லாம் யாரை வந்து மறுக்கிறீங்க, அப்புறம் இது பண்றீங்க, இங்க யார் யோகியம், சொன்னா கோவப்படுறீங்க, மறைச்சு பூடகமா சொல்லணும்னா என்ன பண்றது, நான் வந்து சில விஷயங்கள் இப்படிதான் சொல்லி ஆகணும், அப்படி சொல்லும் பொழுது என் மீதே நீங்க கோபத்தை கிளப்புறீங்க, கோபத்தை இது பண்றீங்க, நான் சொல்லுவேன் அப்படின்னு திரும்ப வந்திருக்காங்க. இதுக்கு சில மாதங்களுக்கு முன் சொன்னது வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா கொஞ்சம் நிறைய வார்த்தைகள் போட்டு பெரிய பெரிய தலைகள்லாம் அதுல உருண்டது வந்து இப்போ கொஞ்சம் அப்படியே ஆரம்பிச்சு இந்த ஹேமா கமிட்டியை மையப்படுத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க. வந்து திரும்ப என்னையா வந்து மறுபடியும் வந்து இந்த புயலை வந்து கிளப்பி விட்டீங்களே அப்படின்ற கதை தான் வந்து அவங்க கொடுத்த இன்டர்வியூல தான் பேசுறேன். கடைசியா வந்து ஒரு கவிஞர் மீது வந்து அவங்க சொல்றாங்க. அந்த கவிஞர் எல்லா சிங்கருக்கும் ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி உன் வாய்ஸ் வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்றது ஒரு செக்ஸியா இருக்குது, ஒரு மயக்கிற மாதிரி இருக்குது, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவாரு. எனக்கும் அந்த மாதிரியான ஒரு அழைப்பு வந்தது. நானும் போனேன். ஆனால் என்னுடைய பாட்டியை கூட்டிட்டு போனேன். அவருக்கு வந்து கொஞ்சம் பாட்டியை கூட்ட உடனே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிட்டாரு, சமாளிச்சிட்டாரு, ஒரு முகமே மாறி போயிடுச்சு. அப்புறம் எங்க பாட்டி ரொம்ப வள வள பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஐயா உங்களை மாதிரி பெரியவங்களை நம்பி தான் இந்த மாதிரியான பொண்ணுங்களை நாங்கள் அனுப்புறோம், அவங்க நீங்க தான் பாத்துக்கணும், நீங்களே இது பண்ணா எப்படி அப்படின்னு உடனே அவருக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இல்ல நான் ஒரு பரிசு கொடுக்கறது தான் கூப்பிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. என்ன பரிசு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு உடனே திக்க முக்கா திக்க முக்கான்னு முழுக்க ஆரம்பிச்சார் அவரு. அவர் ஆக்சுவலா பரிசு கொடுக்கவே என்னை கூப்பிடல அப்படின்னு ஓப்பனா சுசித்ரா சொல்றாங்க. சரி உங்க பாட்டி என்ன சொல்றாங்க, பரிசு என்ன பரிசு அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. வந்து அவர் போய் அவருடைய வீட்டில் இருக்கிற 2 ஷாம்பு, பேண்டின் ஷாம்பு 2 கொண்டு வந்து கையில கொடுக்குறாரு. அப்போ அந்த நேரத்துக்கு என்னன்னா அவர் பரிசுன்னு சொன்னதெல்லாம் பொய். இதே போல ஒவ்வொரு சிங்கரையும் வந்து அழைத்து அது மாதிரியான வர்ணித்து பேசக்கூடிய ஒரு நபர் அவரு. என்னையும் அது மாதிரி தான் அப்ரோச் பண்ணாரு. நான் ஆரம்பத்திலே ஃபோன்லேயே கணிச்சிட்டேன், அது 2 ஷாம்பு வச்சு நான் என்ன பண்றது இதை அப்படின்னு தொடர்ச்சி அது மாதிரியான விஷயங்கள் பேசும்பொழுது வந்து இந்த முறை வந்து ஹேமா கமிட்டியை ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயத்தை வந்து சுசித்ரா சொல்றாங்க. அதை தாண்டி தமிழ் சினிமாவில் மிஸ்டர் கிளீன் யாரு, நான் சொல்லல, அவங்க சொல்றது யாருன்னா 2 பேர் தான். ஒன்னு விஜய், இன்னொன்னு சூர்யா. இவங்க தான் மிஸ்டர் கிளீன். இவங்களும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒதுங்கியே நின்றுகிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னதுதான். விஜய் வீட்டில் பார்ட்டி நடந்ததுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த பார்ட்டியில விஜய் ஒரு ஓரமா நின்றுடுவார். சூர்யாவும் அது மாதிரி தான் வந்து அவர் வீட்டில் பார்ட்டி நடந்ததா இல்லைன்னு சொல்ல, அவரும் அது மாதிரி தான் வந்து நான் தமிழ் சினிமாவில் பார்க்குற மிஸ்டர் கிளீன் இவங்க 2 பேரும் தான் அப்படின்னு சொல்லி இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது மலையாளத்தில் ஷீலு ஆப்ரகாம் அப்படின்ற ஒரு நடிகை, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு டொவினோ தாமஸ், ஆசிஃப் அலி, ஆண்டனி வர்கீஸ் இந்த 3 ஹீரோக்களுடைய படங்கள் வந்திருக்குது. இதை தாண்டி சின்ன சின்ன படங்கள்லாம் வந்திருக்குது. இந்த 3 ஹீரோக்களும் இந்த பண்டிகையை எங்களுக்கான பண்டிகை அப்படின்னு இந்த மலையாள சினிமாவில் ஒரு கேங்க்கு உருவாக்கி இவங்க 3 படத்தையும் தான் வந்து பிரகடனப்படுத்துறாங்க. மீதி சின்ன படத்தெல்லாம் வந்து அமுக்க பார்க்குறாங்க. சமீப காலமாக மலையாள சினிமாவில் இந்த போக்கு அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்ட்டு இந்த ஷீலு ஆபிரகாம் சொல்லியிருக்காங்க. சரி, யார் இந்த ஷீலு ஆபிரகாம்னா, பிரபுதேவா நடிச்சாருங்கள பொன் மாணிக்கவேல்ன்ற படத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. வந்து இது இந்த குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்குது வந்து. ஏன்னா இங்கே ஒரு பக்கம் ஹேமா கமிட்டியை பற்றி மலையாளத்தில் பேசும்பொழுது மலையாளத்தில் ஒரு கேங்காக வந்து உருவாகி ஒரு கேங் ஒவ்வொரு கேங்காக வந்து சின்ன சின்ன ஆட்களை வளர்கிற ஆட்கள்லாம் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அவங்க வளர விடாமல் பண்ணுறாங்கன்ற மாதிரியான விமர்சனங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. இதுவும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து சுசித்ராவுடைய இந்த இன்டர்வியூ தொடர்ச்சியாக வைரல் ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் ஒவ்வொரு இதுவாக வந்து போன முறை இல்லாமல் இந்த முறை ஆக்ரோஷம் கம்மியாக பேசினாலும் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, யார் இதற்கு எது மாதிரியான எதிர்ப்பை தெரிவிப்பார்கள், இது எந்த மாதிரியான புயலை கிளப்பும் என்பது பொறுத்திருந்து பார்த்தால் தான் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.